ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி கிளைமேட்டை கொஞ்சம் குளிர்ச்சியான கிளைமேட்டாக இருக்குது. வெளியில் நல்லா மழை பெய்யுது. அதனால் பசங்க வெளியில் போகாமல் சொன்னாமதே வெளியில் போக மாட்டாங்க. நீ மழை பெஞ்சு வெளியில் போவாங்களா? போகவே மாட்டாங்க. பாருங்கள், வீட்டுக்குள்ளே அழகாக உட்காந்துருக்காங்க. வெளியில் விட்டாலும் சரி சரி வராது, பாவம். மழையில் எங்கேயோ மாட்டிக்கிறோம். மொத்தம் 4 பேர். இவங்க 2 பேர் மட்டும்தான் கொஞ்சம் வீட்டுக்குள்ளே இருப்பாங்க, எங்கேயும் போக மாட்டாங்க. வெளியில் சாப்பாடு தேடி போகிறது கிடையாது, என்ஜாய் பண்ணுறது கிடையாது. அப்படியே எப்போ பார்த்தாலும் உட்காரணும், தூங்கணும், உட்காரணும், தூங்கணும். ஆனால் இவரை தான் நான் சொன்னேன்ல உங்ககிட்ட, தொட விட மாட்டார், தூக்க விட மாட்டார், நம்மக்கிட்டேயும் கொஞ்சம் மாட்டார். ஒவ்வொரு பூனையும் நம்ம மேலே வந்து நக்கும் தொடங்கி என்னெல்லாம் பண்ணும். இது ஒன்றும் பண்ணாது. ஆனால் இதை தொடவே கூடாது. பாருங்கள் சிறகுட்டி, பாரு வீடியோ பாரு, வீடியோவில் ஆய் சொல்லு, ஆய் சொல்லுடி. டி இல்லைடா, டாய் ஆய் சொல்டா. ம் எப்போ பார்த்தீங்களா? ஆனால் இவர் பரவாயில்ல, இவர் கொஞ்சம் பாசமாக இருப்பார். செல்லக்குட்டி, என்னம்மா என்னம்மா, வா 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 வா. இன்றைக்கி மூட் ஆஃப்ல, ஆனால் நல்லா கொஞ்சம் இரு. நீங்களே வீடியோவில் பார்த்துருப்பீங்க. வாடா செல்லம் செல்லம். இந்த உட்காந்துட்டாரு பார்த்தீங்களா? இதுதான் நம்ம ஆள். ஆனால் அவர் அப்படி கிடையாது, தொடக்கூடாது. ஆனால் அவங்க எண்ணத்தில் நல்ல அவங்க எண்ணத்தோட நல்ல அன்பாக இருப்பார். நம்மளை மட்டும் வேண்டாம். முறைக்கிறத பாரு, என்னடா முறைக்கிற, என்ன முறைக்கிறீங்க? கோவம் வருது பார்த்தீங்களா? வாலாட்டுது பார்த்தீங்களா? வா வா, இங்கே வா. கொஞ்ச நேரம் உட்காரு. இன்னும் உட்கார். புண்ணுலாம் ஆறிடுச்சு, நல்லா ஆறிடுச்சு செல்லாக்குட்டிக்கு. நம்ம தம்பிக்கு புண்ணுலாம் ஆறிடுச்சு. பாருங்க, இவர் என்ன அழகாக படுத்திருக்காரு. இப்போ பாருங்க, அவ்வளோதான், வால் ஆடுது. எப்போ வேணால் எஞ்சி போகலாம். பரவாயில்ல, அப்படியே படுத்துருக்கட்டும். செல்லம். ம் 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 பாரு, உன்னை எல்லோரும் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு பரவாயில்ல, கொஞ்சம் உட்காந்துருக்காரு, இல்லைன்னா பக்கத்துலேயே வர மாட்டார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காலையில் வீடியோ போட்டிருக்கேன், பிடிச்சிருந்தா பாருங்கள். என் வீடியோ நானே பார்க்க மாட்டேன், என்ன நீங்கள் பார்க்குறீங்க, ஏதோ சந்தோஷம்தான்.